வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 1லேருந்து 50 வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த 50 கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. நிறுத்தற்குறி அறிக. எது சரியானது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். அடுத்து சரியான நிறுத்தற்குறிகளுடன் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. அடுத்து சரியான நிறுத்தற்குறிகளையுடைய வாக்கியத்தை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி, நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? விடை ஆப்ஷன் பி, சொல். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி, குந்திக்க. அடுத்து சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் டி, நேற்று நீ வந்தாயா. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சிங்கம் சரியான சொல். விடை ஆப்ஷன் பி, குருளை. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. பசு சரியான சொல். விடை ஆப்ஷன் ஏ, கன்று. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சுவர் சரியான சொல். விடை ஆப்ஷன் டி, எழுப்பினான். அடுத்து பொருத்தமான காலம் கண்டறிக. விடை ஆப்ஷன் பி, கவிதை இயற்றினாள் இறந்த காலம். அடுத்து நிகழ்காலத்தை குறிப்பது. விடை ஆப்ஷன் சி, நடக்கிறது. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். சிரி என்கிற வேர்ச்சொல்லின் எதிர்காலத்தை கண்டுபிடி. விடை ஆப்ஷன் சி, சிரிப்பாள். அடுத்து சரியான வினாச்சொல்லை இட்டு எழுது. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. விடை ஆப்ஷன் சி, எங்கு. அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் டேஸ். விடை ஆப்ஷன் டி, யார். அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்?
அடுத்து சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை டேஸ். விடை ஆப்ஷன் டி யாவை. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? அடுத்து மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். விடை ஆப்ஷன் பி ஆகையால். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமையை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதை மிகவும் விரும்பினார்கள். அடுத்து சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி டேஸ் நடைபெறுகிறது. விடை ஆப்ஷன் ஏ எங்கு. புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? அடுத்து கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்து அற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். விடை ஆப்ஷன் பி அதுபோல. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். அடுத்து இவற்றுள் எது சரியானது? இரு பொருள் ஆக்குதல். விடை ஆப்ஷன் பி செய்தல் சமைத்தல். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வானம் ஊன்றிய மதலை. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தனது. விடை ஆப்ஷன் பி மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். அடுத்து சால உரு தவ நனி கூர் கழி என்ற 6 சொற்களும் ஒரே பொருளை தரும். அவற்றை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி மிகுதி. அடுத்து உயர்ந்தோங்கு மலை. இத்தொடரில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன. அவற்றை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் பி உயர் ஓங்கு. அடுத்து நகை என்னும் சொல் தரும் இரு பொருள் குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் சி சிரிப்பு அணிகலன். அடுத்து குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. பாரி பரி. விடை ஆப்ஷன் சி வள்ளல் குதிரை.
அடுத்து கூற்று, மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். காரணம், மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து கலைச்சொல் தருக. ஹோமோகிராஃப். விடை ஆப்ஷன் பி ஒப்பெழுத்து. அடுத்து கலைச்சொல் அறிக. Cosmic rays. விடை ஆப்ஷன் ஏ விண்வெளி கதிர்கள். அடுத்து கலைச்சொற்களை அறிதல். நூல். விடை ஆப்ஷன் ஏ த்ரெட். அடுத்து யாண்டு என்னும் சொல்லின் பொருளினை எழுதுக. விடை ஆப்ஷன் பி எங்கே. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விடை ஆப்ஷன் சி ஈன்று பெற்று, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, குரங்கு கவி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர். விடை ஆப்ஷன் ஏ நுகர்வோர். அடுத்து பின்வருவனவற்றை பொருத்தி விடை அறிக. விடை ஆப்ஷன் பி ஆ நிறை, ஆடு மந்தை, ஒளி கற்றை, கல் குவியல். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து கட்டளைத் தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி பூக்களை பறிக்காதீர். அடுத்து இவ்வரிகளில் உள்ள பொருள்கோளை கண்டறிக. ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு. விடை ஆப்ஷன் சி கொண்டு கூட்டு பொருள்கோள். அடுத்து விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று விருந்தை பற்றி கூறும் நூலை கண்டுபிடி. விடை ஆப்ஷன் பி கலிங்கத்துப்பரணி. அடுத்து பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் சி ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் பி நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர்.
அடுத்து பிழையை திருத்தி எழுது. விடை ஆப்ஷன் பி ஒரு புத்தகம். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாரணம் யானை சூரன் வீரன் பரி குதிரை கமுகு பாக்கு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் சி அல்லல் சேறு. அடுத்து பொருத்துக சொல் பொருள். விடை ஆப்ஷன் பி கழனி வயல் சமர் போர் களம் கப்பல் ஆழி கடல். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை ஆப்ஷன் சி ஈஸ்ட்மன் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்குக. விடை ஆப்ஷன் ஏ மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. விடை ஆப்ஷன் பி காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. அடுத்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டுச் சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டுச் சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரைப் போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திரு we. Kalyana Sundaranar தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியுள்ளார். வங்கச் சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோசுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். விடுதலை போரில் பங்கேற்றவர். விடை ஆப்ஷன் பி முத்துராமலிங்கர். அடுத்து அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல். விடை ஆப்ஷன் ஏ சிறையில் அடைத்தது.
அடுத்து மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம். விடை ஆப்ஷன் சி வாய்ப்பூட்டு சட்டம். அடுத்து தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர். விடை ஆப்ஷன் ஏ திரு we Kalyana Sundaranar. அடுத்து வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்படுபவர். விடை ஆப்ஷன் டி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.